Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எடுக்கப்பட்டுள்ள மிக முக்கியமான தீர்மானம். தமிழர்களின் காணி அபகரிப்பில் மாற்றம் தராத அரசாங்கம், விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டு. எதிர்க்கட்சிகளுக்கு அவசர அழைப்பு விடுத்தார் உதய கம்மன்பில. பகடிவதை குற்றச்சாட்டு வவுனியா மாணவன் உடல் கூட்டு மாதிரிகள் கொழும்புக்கு. பாதாள உலக குற்றவாளியான சமபோஷா அதிரடியாக கைது. அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது. செல்வம் அடைக்கலநாதன் எம்பியின் வாகனத்தில் திடீர் தீப்பரவல். யாழில் சிக்கிய பெண் உட்பட இரு இளைஞர்கள் கதிகலங்கும் படையினர். இலங்கை நீதித்துறை வரலாற்றில் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் உட்பட பலர் அதிரடியாக நீக்கம். யாழ்ப்பாண மக்களுக்கு வெளியானது முக்கியமான அறிவித்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகள் குறித்து தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த வருடம் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வுப் பணிகளின் போது இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூடு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருநூற்றி முப்பத்தொன்பது எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகளை முன்னெடுக்க தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ஞா ரனிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்பொழுது புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்துக்கு விஜயம் மேற்கொண்டு ஆராயப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்றைய அரசாங்கம் காணி அபகரிப்பு தொடர்பில் முன்னைய ஆட்சியாளர்களின் அதோ மனநிலையில் இருப்பதாக தென்படுகிறது என முன்னாள் நீதியரசர் சி பி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். குறித்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் அறுபத்தையாயிரம் ஏக்கர் அரச காணி இன்னும் படையினரால் கையகப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மிக குறைந்த தனியார் காணிகளை அரசாங்கத்தால் அவற்றின் சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அரச திணைக்களங்கள் வடக்கு மாகாண காணிகளை கையேற்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றன. எனினும் ஒரு சில பொது விடயங்களில் அரசாங்கம் நடந்து கொள்வது சரியானதாகவே தென்படுகிறது. நாட்டை சூறையாடியவர்களை சட்டத்தின் முன் கொண்டுவர அயராது பாடுபடுகிறார்கள். தாம் கையேற்ற பொருளாதார வங்குரோத்து நிலையை மேலும் சீரழிந்து போக விடாமல் காப்பாற்ற பல வழிகளில் பாடுபடுகிறார்கள். வன்முறையில் ஈடுபடும் பாதாள குழுக்களை வேட்டையாடிக் கொண்டிருக்கிறார்கள். போதைப்பொருள் பாவனை வருகையையும் பாவனையும் குறைக்க பாடுபடுகிறார்கள். நான் எவ்வாறு முதலமைச்சராக இருந்தபோது என்னுடைய அமைச்சர்கள் பற்றி ஊழல் முறைப்பாடுகள் வந்தபோது அவற்றை மூடி மறைக்காமல் வெளிப்படுத்தி நீதிமுறையான விசாரணைகளை ஆரம்பித்தேனோ அதேபோல ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பலர் தொடர்பில் அரசாங்கம் நீதிமுறை நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக எப்படித்தான் அவர்கள் நல்ல விடயங்களை செய்தாலும் அதை பாராட்ட வேண்டும். அதேவேளை எமக்கு எதிராக அவர்கள் செய்யும் செயற்பாடுகளை சுட்டிக்காட்டத்தான் வேண்டும் என்றும் பூர்வீக குடிகளான எமக்கு நாம் இழந்த எமது தன்னாட்சி அதிகாரங்களை மீள வழங்குவதில் ஏனைய எல்லா கட்சிகளையும் விட மிகவும் இன ரீதியான சிந்தனையுடனும் அறிவுபூர்வமற்ற விதத்திலும் இந்த அரசாங்கம் செயற்படுவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசை எதிர்த்து சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், காவல்துறை சேவையில் கீழ்நிலையில் உள்ள ஒருவர் காவல்துறை அதிபராக நியமிக்கப்பட்டால் பதவி நிலையில் சிரேஷ்டத்துவத்தில் இருப்பவர்கள் முரண்படுவர். காவல்துறை அதிபருக்கும் சிரேஷ்ட காவல்துறை அதிபர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. பனிப்போர் நிலவும் கடந்த காலங்களிலும் இவ்வாறான நிலையே காணப்பட்டது. சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு இடையிலான முரண்பாட்டை ஊடகங்களுக்கு குறிப்பிடுவதை காவல்துறை அதிபர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். காவல்துறை அதிபரின் செயற்பாடு வெறுக்கத்தக்கது. அரசாங்கத்தின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கமைய செயற்படும் போது இவ்வாறான நெருக்கடிகள் ஏற்படும். அரசாங்கத்தின் சர்வாதிகார செயற்பாடு மற்றும் போலியான வாக்குறுதிகளுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தோராம் தேதி மாபெரும் பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு சில எதிர்க்கட்சிகள் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என்றாலும் இந்த பேரணிக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளன. ஒரு எதிர்க்கட்சி மாத்திரம் இந்த பேரணிக்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி அனுர அரசாங்கத்துக்கு எதிராக பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார். வவுனியா பல்கலைக்கழகத்தில் உயிரிழந்த மாணவனின் உடல்கூறு மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நேற்று உடல்கூறு மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த விடயத்தை திடீர் மரண விசாரணை அதிகாரி சுரேந்திர சேகரன் தெரிவித்தார். கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியா பல்கலைக்கழகத்தில் பயிலும் முதலாம் ஆண்டு மாணவர் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்தார். ஏனைய மாணவர்களோடு மதுபானம் அருந்திய பின்னர் அவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகையின காரணமாக அவர் உயிரிழந்தார். இருப்பினும் சிரேஷ்ட மாணவர்களின் பகடிவதை காரணமாக அவர் உயிரிழந்ததாக அவரின் உறவினர்கள் காவல்துறையில் முறைப்பாடு செய்தனர். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் பூவரசங்குள காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். அத்துடன் மாணவரின் சடலம் மீதான உடல்கூறு பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் இடம்பெற்றது. எவ்வாறாயினும் அவர் உயிரிழந்தமைக்கான காரணம் இன்னும் தெரியவராத நிலையில் உடற்கூறு மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்தவராக நம்பப்படும் சமபோஷா என்ற மதுசங்கு என்ற சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கொழும்பு வடக்கு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவால் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரருமான வெள்ளை சாரங்கா என்று அழைக்கப்படும் கமகெதர சாரங்கா பிரதீப்பின் நெருங்கிய நண்பராவார். குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த சந்தேக நபர் கிராண்ட்பாஸ் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து இருபத்தி ஆறு கிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்கப்பட்டது. அத்துடன் சந்தேக நபர் ஐந்து தனித்தனி கொலை வழக்கிலும் தொடர்புடையவர் என்றும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
எல்லை தாண்டி வந்து சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் காரைநகர் கடற்பரப்பில் வைத்து கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். மூன்று படகுகளில் வந்த முப்பத்தொரு இந்திய கடற்றொழிலாளர்களை இவ்வாறு சட்டவிரோதமாக தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்கள் அனைவரையும் யாழ்ப்பாண மாவட்ட நீரியல் வள திணைக்களத்தினர் கடற்படையிடமிருந்து பொறுப்பேற்று அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் வாகனத்தில் திடீர் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இச்சம்பவம் வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் வாகனம் மன்னார் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் வீதியில் வாகனத்தில் மின்சாரம் சீரின்மை காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டது. இதனையடுத்து வாகன சாரதியும் அந்த பகுதியில் நின்றவர்களும் துரிதமாக செயற்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இச்சம்பவத்தின் பொழுது வாகனத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பயணம் செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்களை ஒழிப்பது தொடர்பாக போலீசார் விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் பெண்கள், இளைஞர்கள் என பலரும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இதனையடுத்து போதைப் பொருளுக்கு எதிராக போலீசாரால் முன்னெடுக்கப்படும் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை காரணமாக போதைப் பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக யாழில் நேற்று கைது செய்யப்பட்ட இரண்டு இளைஞர்கள் வாக்குமூலம் வழங்கினர். அத்துடன் இதன் காரணமாக போதை மாத்திரைக்கான கேள்வி அதிகரித்ததால் அவற்றின் விலை அதிகரித்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். இதேவேளை நேற்றைய தினம் பருத்தித்துறை கேரளா கஞ்சாவுடன் பெண் ஒருவர் உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டதோடு இந்த சம்பவம் தொடர்பில் ஏ கே பாய்க்கும் தொடர்புள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் வேறு மாகாணங்களுக்கு வெளியேறி வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நீதித்துறை வரலாற்றில் முதன்முறையாக இருபது நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் உள்ளடங்கலாக இருபது நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் இவர்களின் பதவிகளுக்கு வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நீதவான்கள், மாவட்ட நீதிபதிகள் என்று இருபது பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுமக்கள் கொடுத்த ஏராளமான முறைப்பாட்டை அடுத்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வொன்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் இடம்பெறவுள்ளது. சுமாத்ரா தீவை அண்மித்த கடல் பகுதிகளில் பல சிறிய நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது. இலங்கையும் சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் யாழ்ப்பாணம், களுத்துறை, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய நான்கு மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு நாட்டின் பிற மாவட்டங்களை உள்ளடக்கி தேசிய சுனாமி ஒத்திகை நிகழ்வு இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கீழ் உள்ள இருபத்தெட்டு நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள பருத்தித்துறை கிராம உத்தியோகத்தர் பிரிவான ஜே நானூற்றி ஒன்றில் எதிர்வரும் ஐந்தாம் தேதி புதன்கிழமை முற்பகல் ஒன்பது மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு இடம்பெறவுள்ளது.
இது ஒரு ஒத்திகை செயற்பாடு என்பதால் இது தொடர்பில் பொதுமக்கள் எவரும் குழப்பமடைய தேவையில்லை என யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.